அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து சம உச்சம். சம உச்சம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க, உச்ச கிரகம் ஒரு வீட்டில் உச்சம் அடையுதில்ல, அதோட இன்னொரு வீட்டில் அமர்றது தான் வந்து சம உச்சம். இப்போ உதாரணத்துக்கு சூரியன் வந்து மேச வீட்டில், செவ்வாயுடைய மேச வீட்டில் வந்து உச்சம் அடைவார். அப்போ செவ்வாயுடைய இன்னொரு வீடு என்னது? விருச்சிகம். அந்த இன்னொரு வீட்டில் சூரியன் இருக்கும்போது உச்ச வலிமையில ஒரு பாதி வலிமையோட அவர் செயல்படுவார் அப்படிங்கிற அடிப்படையில் அது சம உச்ச வீடுன்னு கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னா உண்மை இல்லைங்க. அது வந்து நான் இப்போ வந்து சப்த கிரகங்களுக்கு, 7 கிரகங்களுக்கு நான் சொல்றேன். ராகு கேதுகளுக்கு உச்ச நீச்சம்லாம் கிடையாது. 7 கிரகங்களுக்கும் வந்து உச்சம் நீச்சம் உண்டு. அந்த 7 கிரகங்களை மத்திய நான் வந்து சொல்றேன். சுபத்துவ பாவத்துவம் நம்ம குருஜி சொல்லி கொடுக்குற மாதிரி சுபத்துவ பாவத்துவம் தான் வந்து என்னைக்குமே முன்னாடி நிற்கும். இந்த சம உச்சம் அப்படிலாம் வந்து பெருசாக கிடையாது. நான் வரிசையாக வந்து ஒவ்வொரு கிரகமும் சொல்ல சொல்ல வந்து உங்களுக்கு நல்லா புரிய ஆரம்பிக்கும். இப்போ உதாரணத்துக்கு உச்சமானாலே பெரிய நல்ல பலன்களா அப்படின்னா வந்து கிடையாது. எந்த ஆதிபத்தியத்துக்குரிய கிரகம் உச்சமாகுது அப்படிங்கிறத பொறுத்து இருக்குதுல்ல. இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்க தனுசு லக்னம் எடுத்துக்கோங்க. பாக்யாதிபதியா வரக்கூடிய சூரியன் 9ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல உச்சமாவாரு. அது மட்டும் போதுமா? அதே நேரத்தில் ஒரு சுபத்துவமா இருந்தாருன்னா எக்ஸலண்டான பலன் நடக்கும் இவங்களுக்கு, தனுசு லக்னக்காரங்களுக்கு. அப்படியே நீங்க மீன லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க. 6ஆம் அதிபதி உச்சமாகக்கூடாது, நண்பர் தான் உச்சமாகக்கூடாது. 2ஆம் இடத்துல தனஸ்தானத்துல உச்சமாவாரு. ஒரு சனியுடைய ராகுவோட இணைஞ்சிட்டாரு, முடிஞ்சு போச்சு அங்க. இந்த மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கிடணுமோ ஒழிய சம உச்சத்துல இருக்கிற கிரகம் வந்து அள்ளி கொடுத்துறாது. ஆனா உச்சனுடைய வீட்டில் உள்ள கிரகங்களுக்கு ஒரு வலு கிடைக்குங்க. கண்டிப்பா ஒரு கிரகம் உங்களுக்கு உச்சமா இருக்கு, அந்த உச்சனுடைய வீட்டில் உள்ள கிரகங்கள் வந்து ஒரு வலு வந்து கிடைக்கும். அது கண்டிப்பா வந்து நல்ல விதமா தான் இருக்கும். ஆனா உச்ச கிரகமாக இருந்தாலே வந்து உங்களுக்கு பெருசா நல்லது நடந்துருமானா நடக்காதுதாங்க. நம்ம குருஜி சொல்ற மாதிரி லக்னா லக்னாதிபதி அடுத்து வந்துடணும்ல. லக்னா லக்னாதிபதி எப்படி இருக்காரு, தசாநாதர்கள் எப்படி நடத்துறாங்க, உங்களுக்கு ஃபேவரபுளான தசைகளா வருதா, அவங்க சுபத்துவமா இருக்காங்களா, இத்தனை விஷயங்களும் இருக்குதுல்ல, அதை வச்சுதான் முடிவாகும். இப்போ வந்து நான் மொத கட்டம் சூரியனை வந்து நான் போட சொல்றேங்க. ஃபர்ஸ்ட் கட்டம் வந்துகிட்டு இருக்குது. இதுல சூரியன் நான் முதலே சொன்ன மாதிரி தான் விருச்சிக வீட்டில் அவர் வந்து மேசத்துல வந்து உச்சமடைவார் 10 டிகிரி வரைக்கும். உச்சமடைகிறதுக்கு விதிவிலக்கு இருக்குதுல, ஒரு 10 டிகிரி வரைக்கும் மேசத்துல உச்சம் அடைவார். அதுக்கப்புறம் உச்சம் கிடையாதா? உச்சம்தான், ஆனா பவர் கம்மியாகிக்கிட்டே வரும், நீங்க புரிஞ்சுக்கோங்க. அவர் விருச்சிகத்துல இருக்காரு, பரவாயில்லை, நண்பர் வீடு தான். செவ்வாய் வந்து அவருக்கு நண்பர் வீடுங்கிறதுனால பரவாயில்லை, அப்படி ஒன்றும் பெருசா கொடுத்துட மாட்டார். நட்புங்கிற வலிமையில இருக்கிறதுனால பரவாயில்லை. முதலே சொன்ன மாதிரி சூரியன் ஆதிபத்திய விசேஷமாக வர்ற லக்னங்களுக்கு இது நல்ல அமைப்பு. அவருடைய வீட்டுக்கு வேற மறையாம இருக்கிறார்ல, கேந்திரத்துல உட்காந்துருப்பார் சிம்ம வீட்டுக்கு, அதனால நல்ல அமைப்பு. அதே நேரத்துல அவருக்கு எதிரியா வரக்கூடிய லக்னங்களா இருந்தனா இது எத்தனை வீடா வருது, அதாவது அமர்ந்திருக்காருல இந்த விருச்சிகம் வந்து அவருக்கு 11ஆ வருது, அந்த லக்னத்துக்கு எத்தனாவது வீடா வருது, இந்த சூரியன் அவனுடைய சிம்ம வீடு அந்த லக்னத்துக்கு எத்தனாம் அதிபதியா வரக்கூடியவர், சூரியன் எத்தனாம் அதிபதியாக வரக்கூடியவர், எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு, அவருக்கு எந்த அளவுக்கு சுபத்துவம் பாவத்துவம் கிடைக்குது, லக்னத்துக்கு நண்பரா அவயோகரா, இத்தனை விஷயத்தை வச்சுதான் நம்ம முடிவெடுக்கணும். அவர் வந்து விருச்சிக வீட்டில் உட்கார்ந்துருக்கிறது பரவாயில்லை, ஏன்னா நட்பு வீடு அப்படிங்கிற இதுல வந்து பெரிய கெடுதல்கள் வந்து செய்ய மாட்டாரு. அப்படியே சந்திரன் சந்திரன் வந்து ரிஷபத்தில் 3 டிகிரி வரைக்கும் வந்து அவர் உச்ச வலிமையில இருப்பாருங்க. அதுக்கப்புறம் வந்து அவருடைய இன்னொரு வீடான, அதாவது சுக்கிரனுடைய இன்னொரு வீடான துலாத்துல சந்திரன் அமர்ந்தாலே உடனே வந்து அது பெரிய நல்ல பலன்களா, அது சம உச்ச வீடா அப்படின்னா சம உச்ச வீடுலாம் கிடையாதுங்க. அவருக்கு பிடிக்காத வீடு தான். ஆனாலும் அவருடைய வீட்டுக்கு அவர் கேந்திரத்துல தான் இருப்பார். சூரியனுக்கு சொன்ன மாதிரி தான் கடக வீடு. அந்த கடகாதிபதி லக்னத்துக்கு எத்தனாம் அதிபதியாக வரக்கூடியவர், அவர் அமர்ந்திருக்கிற அந்த துலாம் வீடு அந்த லக்னத்துக்கு எத்தனாவது ஆதிபத்திய வீடா வரக்கூடியவர், நண்பரா பகைவரா, சந்திரன் எந்த அளவுக்கு ஒளித்தன்மையோட இருக்கிறாரு, அவருக்கு எந்த அளவு சுபத்துவம் கிடைக்குது பாவத்துவம் கிடைக்குது, இத்தனை விஷயங்களை பொறுத்து பருவத்தில் அந்த தசை வருதா அப்படிங்கிறத பொறுத்து பலன்கள் வந்து கூட குறைய இருக்கும். லக்னாதிபதி லக்ன வலு வந்து என்னைக்குமே பிரதானம், சுபத்துவம் பாவத்துவம் பிரதானம். அடுத்து செவ்வாய். செவ்வாய் எப்படி எடுத்துக்கோங்க. செவ்வாய் பகைவருடைய வீட்டில் வந்து அவர் வந்து உச்சம் அடைவார். அதாவது மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சம், கிட்டத்தட்ட 28 டிகிரி வரைக்கும் செவ்வாய் அமர்ந்தார்னா அது வந்து உச்சம்தான். அதே நேரத்தில் அவருடைய இன்னொரு வீடான கும்பத்தில் அமர்ந்தா சம உச்சமான கிடையாது. அவருக்கு பிடிக்காத வீடு அந்த வீடு. அந்த வீட்டில் வந்து அவர் நல்ல பலன் வந்து செய்ய மாட்டார். அதாவது சனியின் ஸ்திர வீடு, அந்த வீட்டில் ஒரு நல்ல பலன் செஞ்சிருவாரானா செய்ய மாட்டார். அது தப்பு தான். ஏன்னா அந்த இடத்துல உட்காந்துருக்கச்சுல நண்பருடைய வீடாகவே இருந்தாலும் பெரிய நல்ல பலன்களை கொடுக்க முடியாது. செவ்வாயுடைய வீட்டில் சனியும் சனியுடைய வீட்டில் செவ்வாயும் நல்ல பலன்களை செய்ய முடியாது. குறிப்பா செவ்வாயுடைய ஸ்திர வீடான விருச்சிகத்துல சனி அமரும் போதும் சனியுடைய ஸ்திர வீடான கும்பத்துல செவ்வாய் அமரும் போது பெரிய நல்ல பலன்களை செய்ய முடியாதுங்க. இது புதனுடைய லக்னங்களாவே இருந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ புதனுடைய மிதுன லக்னம் எடுத்துக்கோங்க. ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர் ஆறாம் வீட்டுக்கு கேந்திரத்துல போய் இப்படி உட்காந்துருப்பாரு. ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிற மாதிரி வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் இந்த மாதிரி உட்காந்துருக்கிறது நல்லதா? நல்லது இல்லை. ஏன்? அவர் வந்து ஆறாம் அதிபதியாக வரக்கூடியவர், ஆதிபத்திய விசேஷம் இல்லாத கிரகம் ஒன்பதாம் வீட்டில் இருக்கும்போது தகப்பனை கெடுப்பார். கட்டாயம் தகப்பனை வந்து கெடுக்கக்கூடிய அமைப்புகள்ல தான் இருக்கும். இது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னு வந்து நம்ம சொல்ல முடியாதுங்க. நல்லது இல்லைன்னு நீங்க எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் வந்து 15 டிகிரி வரைக்கும் வந்து கன்னி வீட்டில் உச்சம் அப்படிங்கிற வலிமையில இருப்பாருங்க. அவருடைய இன்னொரு வீடான அவர் வீட்டிலேயே, அதாவது தன் வீட்டிலேயே உச்சம் அடைகிறது வந்து இவர் ஒருத்தர் தான், புதன் ஒருத்தர் தான். அவர் வந்து அவருடைய இன்னொரு வீடான மிதுன வீட்டில் சம உச்சம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஆட்சி அப்படிங்கிற வலிமையில இருப்பாரு. பெரிய கெடுதல்கள் கிடையாது. அவரோட வீடு தானே ஆட்சிங்கிற வலிமையில இருப்பாரு. இப்ப லக்னமாவே இருந்தால் திக்பலங்கிற வலிமையிலையும் வந்துருவாரு. இந்த அமைப்புக்கு நம்ம கொண்டு வந்துடணும், அந்த திக்பல அமைப்பையும் கொண்டு வந்துடணும். புதன் அந்த லக்னத்துக்கு எத்தனாம் அதிபதியாக வரக்கூடியவர், எந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கிறாரு, இத்தனை விஷயங்களை பொறுத்து அவருக்கு கிடைக்கக்கூடிய சுபத்துவ பாவத்துவ அளவுகளை பொறுத்து வந்து மாறுபடும். சந்திர அதியோகம், பௌர்ணமி சந்திரனோட அதியோகத்தில் இருந்தாருன்னா சிறப்பான பலனாக தான் இருக்கும். நெகட்டிவா செய்யக்கூடிய கிரகங்களாகவே இருந்தாலும், நெகட்டிவா கொடுக்கக்கூடிய செவ்வாயுடைய லக்னங்களுக்காகவே இருந்தாலும் பெரிய கெடுதல்களை வந்து செய்யாத அமைப்பில் அவர் இருப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்படியே அடுத்து குருவுக்கு வந்துருங்க.
இப்போ குரு எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு 5 டிகிரிக்குள்ள கடக வீட்டில் அவர் வந்து உச்சம் அடைவார். சம உச்ச வீடு வந்து அவருக்கு கிடை உண்டா? இல்லை. ஏன்? சந்திரன் வந்து ஒரு ஆதிபத்திய கிரகம், ஒரு ஆதிபத்திய கிரகத்துக்கு வந்து இன்னொரு வீடு இல்லைங்கிறதுனால குருவுக்கு வந்து சம உச்ச வீடு அப்படிங்கிறது வந்து கிடையாதுங்க. இல்லைங்க, சம உச்ச வீடு இல்லை. ஆனா உச்சமா இருந்தாலே குரு நல்ல பலனை செஞ்சிருவாரா? குருவுடைய வீடுகள் வலுப்பெற்றோம், அந்த வீடுகள் அமர்ற கிரகங்கள் நல்ல பலன்கள் செய்வாரு. ஒரு இயற்கை சுபருங்கிறச்சுல இது நல்லதுதான். இருந்தாலும் மீன லக்னத்துக்கு குரு தனிச்சி 5ஆம் வீட்டில் உச்சமாக இருப்பது தவறு. அவர் வந்து நல்ல பலனை செய்ய மாட்டாருங்க. கேதுவோட இணைவுல இருந்தார்னா நல்லது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்க அதிக சுபத்துவம் அப்படிங்கிற அடிப்படையில ஒரு கோணத்துல வலுப்பெறுவார்ல சுபர், அந்த அடிப்படையில வந்து இது பெரிய நல்ல பலன்களை கொடுக்காது. கேது இணைஞ்சே ஆகணும். குரு உச்சமானாலும் அவருடைய வீடுகள் அமர்ற கிரகங்கள் நல்ல பலன்களை கொடுக்கும். மீன லக்னத்தை தவிர மீதி இடங்கள் அந்த 5ஆம் இடம் வராம மீதி இடங்கள்ல இருக்கும்போது கொஞ்சம் நல்ல பலன்களை கிடைக்கும். அந்த குருவுடைய சுபத்துவத்தோட அளவை குறைக்கணும்ல. ஏன்னா குரு வந்து மாபெரும் சுபர், அதிக ஒளித்தன்மை, மஞ்சள் நிற ஒளியை நம்ம பூமிக்கு தேவையான ஒளியை கொடுப்பாரு. அதே நேரத்தில் அவர் உச்சங்கிற வலிமையிலே இருக்கும்போது அது கொஞ்சம் அதிக ஒளி அப்படிங்கிற மாதிரி வரும். ஒரு கேதுவோட இணைஞ்சு மட்டுப்படுறது நல்லது. ஒரு செவ்வாயுடைய இணைவோ பார்வையோ வந்து அவரை வந்து கொஞ்சம் வந்து இதுபடுத்தும். அதே நேரத்தில் ராகுவோட இணைவு, சனியுடைய பார்வை இணைவு வந்து கூடாது தாங்க. அது வந்து ஓவரா வந்து அவருடைய ஒளித்தன்மையில வந்து அங்கே மாசம் வந்து கலந்துரும். அது நல்ல பலன் கிடையாது. ஒரு பௌர்ணமி சந்திரன் போய் இணைஞ்சிட்டாருன்னா சுத்தம் அந்த பாவகம் அவுட்டு. ரெண்டுமே மாபெரும் ஒளி கிரகங்கள் வந்து இருக்கக்கூடாது. அந்த பாவகம் வந்து அவுட் ஆயிரும். அது நல்லது கிடையாதுங்க, நல்லது கிடையாது. அமாவாசை சந்திரன் அதுவும் நல்லது கிடையாது. குருவுடைய ஒளியை அவர் பிடுங்கிடுவார். சந்திர தசை வர்றவங்க கொடுத்து வச்சவங்க, குரு தசை வர்றவங்க வந்து கொடுத்து வச்சவங்க கிடையாது. அந்த மாதிரி அமைப்புல தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படியே சுக்கிரன் 27 டிகிரி மீனத்துல வந்து 27 டிகிரி வரைக்கும் உச்சம் அப்படிங்கிற வலிமையை பெறுவார். குருவுடைய வீடு, குருவுடைய இன்னொரு வீடான தனுசு வீட்டில் வந்து ஒரு சம உச்சம். பரவாயில்லைங்க, பகைதான், பகையாக இருந்தா கூட ஒரு இயற்கை சுபர் வீட்டில் இருக்காரு, பரவாயில்ல. வீடு கொடுத்த குரு எந்த அளவுக்கு வலிமையோட இருக்காரு அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம முடிவு எடுக்கணுமோ ஒழிய பொதுவாக வந்து நல்ல பலனா அப்படின்னா வந்து அப்படிலாம் வந்து கிடையாதுங்க. எந்த லக்னத்துக்கு வாரார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துக்கணும். எந்த லக்னத்துக்கு இந்த இணைவு வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தான் முடிவு பண்ணணும். உதாரணத்துக்கு வந்து இந்த லக்னத்துக்கு தனுசு லக்னத்துக்கு ஒரு 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய ஒரு 6ஆம் வீட்டுக்கு 8ல மறைஞ்சு அவர் லக்னத்தில் உட்காந்துருப்பார், பரவாயில்லை, நல்ல பலன் தான், பரவாயில்லை. ஏன்னா என்ன இருந்தாலும் 6க்கு அவர் மறைஞ்சிருக்காரு, லக்னத்தில் ஒரு இயற்கை சுபர் அமர்ந்திருக்காரு அப்படிங்கிற விஷயத்துக்கு இது பரவாயில்லை. அப்படியே வந்து அடுத்து வந்து சனி 20 டிகிரி வரைக்கும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துல வந்து அவர் உச்சம் அடைவார். அவருடைய நட்பு வீடு தான், நண்பருடைய வீட்டில் வந்து அவர் உச்சம் அடைவார். நண்பருடைய இன்னொரு வீடான சுக்கிரனுடைய வீடு தானே, சுக்கிரனுடைய இன்னொரு வீடான ரிஷபத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிறது பரவாயில்லை. ஏன்னா நட்பு வீடு, சூரியனுக்கு சொன்ன மாதிரி தான் இது நட்பு வீடா போயிடும். ஒரு இயற்கை சுபர் வீடு, பரவாயில்லை. இருந்தாலும் வந்து கடக சிம்ம லக்னங்களுக்கு நல்லதை கொட்டி கொடுத்துருவாங்களா? கொட்டி கொடுக்க முடியாது, பரவாயில்லை.
சனி மேசத்துல நீச்சமா இருக்கிறதுக்கும் ரிஷபத்துல நட்போட இருக்கிறதுக்கும் வித்தியாசம் உண்டு. இதை நீங்க புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சு அதுக்கு தகுந்தாப்புல நம்மளுக்கு வந்து பலன் செய்வாரு. நான் முதல்லயே சொன்ன மாதிரி ராகு கேதுகளுக்கு வந்து உச்சம் நீச்சம் அதெல்லாம் கிடையாதுங்க. ராகு கேதுகள் எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டோட அடிப்படையில் வந்து பலன் செய்வாங்க. இதுதான். இப்போ நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டாலும் ஃபர்ஸ்ட்டு jathagam எப்படி இருக்குது, குவாலிட்டி அந்த jathagam எப்படி இருக்குது, 1, 5, 9 ராசி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது, தனஸ்தானங்கள் சொல்லக்கூடிய 2, 11, 9 இந்த இடங்கள் எப்படி இருக்குது, இத்தனை விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் லக்னம் லக்னாதிபதி தான் ஃபஸ்ட்டு பிரதானம், அதை சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா தசாபுத்திக்கு வந்துடணும். தசாபுத்திகள் எப்படி இருக்குது, இந்த லக்னத்துக்கு ஃபேவரபுளான தசாபுத்திகளாக வருதா, வருது, ஃபேவரபுளான தசாபுத்திகளே வருது, அவங்க சுபத்துவமாக இருக்காங்க. அடுத்து சுபத்துவத்துக்கு வந்துடணும். அந்த தசாபுத்திகள் வந்து இவங்களுக்கு கொடுக்குற அளவுக்கு சுபத்துவமாக இருக்குதா, பாவத்துவமாக இருக்குதா? பாவத்துவமாக இருந்தால் என்ன இருந்தாலும் ஃபேவரபுளான திசைங்கிறனால பெரிய கெடுதல்களை கொடுக்க முடியாது, பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும், நல்ல முன்னேற்றமும் இருக்காது. இப்போ நெகட்டிவான தசை நடக்குது, அதுலேயும் சுபத்துவமாக இருக்குதான்னு பார்த்துடணும். சுபத்துவமாக இருந்தால் கொட்டி கொடுக்காட்டினாலும் கஷ்டங்கள் குறைவாக இருக்கும். ஆனால் பாவத்துவமாக இருந்தாருன்னா முடிஞ்சது கதை. அடுத்து லக்ன லக்னாதிபதி, லக்ன லக்னாதிபதி வலுவாக இருந்தால் அவங்க கொடுக்குற துயரத்தை தாங்க முடியும். லக்ன லக்னாதிபதியும் வலுக்கலை, முடிஞ்சு போச்சு அங்கே. இப்படி தாங்க வந்து நம்ம கணக்கு எடுத்துக்கிடணும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல டாபிக்ல வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஓம் நமச்சிவாயா.